பல்லு பாரா.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
மகளே,
நான் வரமாட்டேன்னா வரமாட்டேனப்பா.
ஏமா ஏன் வரமாட்ட?
என்னை எல்லாம் ஓத்து ஓத்து சிரிக்கிறாங்கப்பா.
இல்லம்மா, உன்னை எல்லாம் பார்த்து பார்த்து உன்னை ரசிக்கிறாங்க.
ஏப்பா? ஆ ஆ ஆ ஆ சரி.
உனக்கு கால் அழகும், உனக்கு கை அழகும், உனக்கு வாய் அழகும், உனக்கு கண் அழகும், உம்மெல்லாம் உன்னை பல்லு ஜேசிபி பல்லு மாரி இருக்குது, அந்த பல்லு அழகும், உன்னை கொண்ட அழகும், எல்லாத்தையும் பார்த்து உன்னை ரசிக்கிறாங்க.
ஆ, என் புண்டை அழகும். ஆ, அப்புறம் வந்துட்டுடா.
வாமா.
அப்படியாப்பா, நான் வரேன்ப்பா.
ஆ.
அவனுக்கு அந்த குரல். அவனை பாரு, அவங்க ரெண்டு பேரும்
எனக்கு மூக்கு மேல
சசிகலா மாரி பல்லு வச்சுக்கிறான்.
போட்டு போட்டு
சசிகலா வார வாரா.
வீடு எடுக்கலையா?
எடுங்க.
எட்டா ஒன்பதான்னு தெரியல.
ஏம்மா, ஏய் மகளா, என்ன பாட்டு பண்ண?
ஏப்பா? ஆ, மூக்கு மேல
மூக்கு மேல.
மூணு சுண்ணின்னப்பா.
ஏய் அப்படி இல்லம்மா, மூணு சுழி.
ஆ சரிப்பா.
ஆ அப்படி பாடு.
அப்படியாப்பா?
ஆ
எனக்கு மூக்கு மேல
ஜோதிரி கூட்டு போட போறாடா அவனை கோயிலுக்குள்ள.
எனக்கு மூணு சுழி. அந்த மூத்த நாரே சின்ன பாவி. எனக்கு நாக்கு மேல. ஐயோ அப்பா,
மகளா, மகளா,
ஐயோ அப்பா, நான் தான் ஒரு புளித்தாச்சி பொம்பளை வந்து ஆறண்ணா,
ஏய் உள்ளத்தாசுமா.
புனிதாசியா?
புளத்தாச்சி பொம்பளை ஆறண்ணா.
ஏய் புள்ளத்தாசி.
அப்பதான் மத்தளக்கர் அடிக்கிறான்.
ஆ
ஐயோ தலுக்கு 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 உங்க அம்மா புழுக்கு புழுக்குன்னு அடிக்கிறானப்பா.
ஆ ஏம்மா ஏன் அடிக்கிறேன்னா தெரியுமா?
ஆ ஆ ஆ சரி.
இந்த சின்ன சிறு வயதிலே கரகாட்டம் அண்ணன், பம்பாட்டம் அண்ணன், கபடி கூட அண்ணன்,
ஆ ஆ
மயிலாட்டம்.
ஒயிலாட்டம், மயிலாட்டம், இப்படி பல பல டான்ஸ் எல்லாம் போட்ட.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால சின்ன வயசுல எப்படி அடிச்சாயோ அடிச்சாரோ
ராமா சாப்பிட கூட போட்டாரு.
ஆ
அது போல நடிப்பேன்னு சொல்லி அது போல அடிக்கிறாருமா.
ஆ அப்படியாப்பா?
ஆமா.
எப்பா, நான் சின்ன வயசுல ஆடினப்பா, என்னை இப்ப ஆட முடியுமா?
ஆ ஆமா. யா என்ன ஆடாத?
அதான் ஆட முடியாத ஆட்டி வச்சிருக்கிறாரே.
யாரு?
இது இருக்கிற அந்த நொல்லக்கண்ணா.
வெள்ளக்கண்ணா.
ஆமாப்பா.
வெள்ளக்கண்ணா யார் இது?
அ- அப்புறம் சொல்றேன் வாப்பா.
ஆ சரி.
அப்பா
ஆ மகளே.
ஏல மரம் ஏல பொண்ணம்மா துளிரடிக்க, ஐயா துளிரடிக்க, நம்ம தலக்கார மாமானையும் வச்சுக்கிட்டேன். ஐயா கொய்யா மரம் ஏழ பொண்ணம்மா துளிரடிக்க, எப்ப துளிரடிக்க, இந்த குழந்தைக்கார மாமானையும் வச்சுக்கிட்டேன். ஐயா மாங்க மரம் ஏழ பொண்ணம்மா துளிரடிக்க, ஐயா துளிரடிக்க, இந்த தாளக்கார மாமானையும் வச்சுக்கிட்டேன். அந்த தென்னை மரம் ஏழ பொண்ணம்மா துளிரடிக்க, எப்ப துளிரடிக்க, அந்த பொட்டிக்கார மாமானையும் வச்சுக்கிட்டேன்.
எப்படி என் தாத்தா உட்காந்து ஒரே இடத்துல
ஆமாமா ஐயா மேய்க்காம
நம்மளுக்கு வந்துடும் உங்களுக்கு.
அப்பா எனக்கு பட்டு போடவே தந்தா, பங்குனி மாசம் புள்ள தந்தா, பட்டு போடவே தந்தா, பங்குனி மாசம் புள்ள தந்தா, புள்ள பத்த நாள் முதலாய பாடிய போ
ரேஷன் போட சூப்பராக தானே இருக்குது. ரேஷன் போட சூப்பராக தான்.
ஐயோ எப்பா
ஏம்மா காலவிரி மகளே காவேரி,
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அப்பா அப்பா அப்பா, அண்ணா தெங்காடுதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
மகளே, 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 மகளே,
யாப்பா
என்னம்மா? சரி.
அப்பா, இன்னைக்கு எனக்கு சீனி கட்டி என்ன ஓத்த அப்பாவே.
ஆ என்ன பெத்த அப்பாவே?
யாப்பா
என்னம்மா இது கோலம் இது?
என்ன பெத்த அப்பாவே, நான் ஏறி மேல ஏறி வந்தேன்.
ஆ ஆ
ஆ, நீங்க ஆடுறைய பாடுறையும்
ஆ
எப்பா, நீங்க ஆடுறைய பாடுறையும் உங்க ஆட்டத்தை நித்திடுங்க.
மகளே, ஆ ஆ
இந்த புள்ள பல்லழக பாத்துங்க. ஈ எப்ப என் பல்லு
ஒரே ஒரு சின்ன குறை கூட இல்லம்மா.
பாரு, அவளுக்கு ரொம்ப போறாம.
சசிகலா பிள்ளை அது.
ஆ
அவளுக்கு இது
அழகுக்கு ரெண்டு ரொம்ப போறாம.
அப்பா என்ன கொடுத்தையே கொடுத்தையே அப்பா.
ஆ கொடுத்தனே கொடுத்தனே உன்னை.
ஐயோ அப்பா, இந்த ஊரு கவுண்டரி கொடுத்ததா கூட அத பாரு, கவுண்டர் பொண்டாட்டி வர சொல்லிருப்பாங்க.
ஆ ஆ ஆ அந்த அந்த குடப்பனை அம்மா இல்லையே உனக்கு.
இந்த அப்பா இந்த ஒரு ஓலுக்காருக்கு கொடுத்திருந்தா கூட, ஓலுக்காரா கோலுக்கார பொண்டாட்டி வரேன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ கோல்காரர் அம்மா தெல்லஞ்செளிவா கொஞ்சம் பேசு. ஆமா ஆமா ஆமா.
சரியா?
ஆ
இந்த வீதியில நடக்கும்போது நாலு பொம்பளைங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஆ என்ன சொல்றாங்க?
தண்ணி பிடிக்க போனாலும் அத வராப்பாரு நொல்லக்கான பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ
ஐயோ என்ன மானமா பேசுறாங்கப்பா, என்னால அவன் இடத்துல வாழ முடியலப்பா.
ஆ ஏம்மா உனக்கு என்ன குறை?
அப்பா அதான்ப்பா, இத பாரு, அவன் என்ன தெரியுமா பண்றான்?
ஆ ஆ என்ன பண்றான்?
நான் நான் பண்றத சொன்னா நீ அடிக்க கூடாது.
ஒன்றும் செய்ய மாட்டேன்.
அப்படியாப்பா, இப்படி வாப்பா. அப்பா என் மூக்குக்கு ஒட்டியாவனம் போட்டியா, என் காலுக்கு மூக்குத்தி போட்டியா, என் என் இடுப்புக்கு கம்பளம் மாட்டினியா, என் என் காதுக்கு கொலுசு மாட்டினல்ல.
ஆ ஏமா சரி, யாராவது இது இடுப்புக்கு கம்பல் மாட்டுவாங்களா?
ஆ சரி. ஆ ஏப்பா?
அது இடுப்புக்கு பேரு ஒடியாவானம்.
ஓ ஒட்டியாவணுமா கம்பளா?
ஆமா, காதுக்கு கம்பல். ஆ ஆ என்ன பண்ணா?
அப்பா அதெல்லாம் என்ன பண்ணா தெரியுமா? எடுக்கிறான், வைக்கிறான், துருக்குறான், மாட்டுறான்.
ஆ
அப்பா
ஒரு கஷ்டம் வருகின்ற போது ஒரு மனிதனுக்கு யாரு ஒருத்தர் மனிதனா பிறந்தாலும் கஷ்டம் வராதவர் யாரும் உலகத்துல யாருமே இல்லை.
ஆ சரி.
கஷ்டம் வரும்போது வைக்க வேண்டியதுதான்.
ஆமாப்பா. ஆ ஆ ஆ ஆமாப்பா.
மீண்டும் காசு வை கையில் இருந்தா அதை எடுக்க வேண்டியதுதான். சரியா?
அப்பா ஆ அப்பா என்னை அது கூட பிரச்சனை இல்லைப்பா.
காதுல மாட்ட வேண்டியதுதான். அதெல்லாம் ஒரு சின்ன தவறாமா? ஆ ஆ
இதை பாரு, எனக்கு சீதனமா வரும்போது ஒரு கூதியில வண்டி வாங்கி கொடுத்தல்ல.
ஆ ஆ அம்மா குதிரை வண்டி, அதுக்கு பேரு குதிரை வண்டி.
யாப்பா குதிரை குதிரை வண்டியா? அப்பா குதிரை வண்டி வாங்கி கொடுத்த இல்ல, இந்த ஊர்ல இருந்து அந்த அந்த கூட்டோட பேர் என்ன பேரு?
இதுக்கு தான் நான் கூப்பிடுறியா? ஆ கடலாடி காஞ்சி காஞ்சி.
காஞ்சி காஞ்சி கூட்டு ரோடு.
எப்பா இந்த கூ இந்த ஊர்ல இருந்து ஆ என்ன பண்றான்?
ஆ சரி, அங்கிருந்து நேரம் என்ன பண்றான்? ஆ ஆ ரொம்ப சந்தோஷம் தானே.
சங்கத்துக்கு ஓட்டுறானப்பா. சரியா? டிக்கெட்டு ஓட்டுறான்.
ஆ ம் பெரிய வருமானமே.
சரியா? ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறான். ஆ அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோப்பா?
ஆ பதினஞ்சாயிரம் ஆச்சு.
குரல் வேறு பரவாயில்ல, கரெக்டாக படிக்கிறான் அப்பா.
பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இன்னும் என்ன? ஆ ஆ ஆ
அது சம்பாதிச்சா பரவாயில்லப்பா, ஐநூறுரூவா சம்பாதிக்கிறானே, ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தொ குடிக்கிறானப்பா.
எதிரி வச்சு தான் குடிக்கணும்.
சரி, உன்னை இந்த வீட்டு குடும்பத்தை எப்படி காப்பாத்துறான்?
ஆ
இன்னும் ஐம்பது ரூபா சேர்த்து
ஆ
எப்பா அது எங்க காப்பாத்துறான்?
வச்சாங்க. யாரா?
ஆ
குடிச்சிட்டு வந்த உடனே என்ன வாடின்றான்.
ஆ
நான் இப்படி போ வந்தனானா நீ போடின்னு சொல்றானேப்பா.
யார் அவன் பெருவாள் தான் கொடுத்தானா?
சரி அம்மா,
பிகாமா? ம்.
ஒன்றரை வயசுல கட்டலாம் வந்து மாட்டிக்குது.
அவன் கிளாஸ் பையனா இருப்பான்.
அப்பா ஆ
அதனால ஒரு வாடி என்பதும் போடி என்பதும் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள சந்தோஷம்.
ஆ சரி.
ஆ ஆ ஆ ஆ அது அன்புனால எல்லாம் சில பேர் கூப்பிடுவாங்க.
ஆ அப்பா என்னை வாடின்னு சொன்னா அதையும் ஒத்துக்கிட்டேன். நீ போடின்னு சொன்னா அதையும் நான் ஒத்துக்கிட்டேன்.
ஆ.
என்னை பார்த்து.